ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து விஜயை வந்து கூப்பிடுவோம், வாங்க பாஸ் சாப்பிட போகலான்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், எனக்கு ஒன்றும் பசிக்கலைன்னும் போது, என்ன ஏன் இப்படி கோவமாக பேசுறீங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ படு, நீ போய் சாப்பிட்டா சாப்பிடு, தூங்குனா தூங்குன்னு சொல்லிடுவார். அப்போ விஜய் வந்து அமைதியாக படுத்துக்கிற டைமில் அப்போ காவேரி வந்து சொல்லும், எனக்கும் சாப்பாடெலாம் வேண்டான்னு அமைதியாக படுத்துக்கும். அப்போ விஜயோட மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஐயோ என்னால் இப்போ காவேரியும் சாப்பிடாதே படுக்கிறாளேன்ட்டு செப்போம் ஏஞ்சிக்கலான்ட்டு அப்படியே காவேரி மூஞ்சி பார்க்கும் போது காவேரி வந்து அப்படியே கண்ணை மூடின்னு படுத்துட்டு இருக்குங்க. அப்பா இதுதானே காதல், இதுதானே அன்பு. அப்பா அந்த இடத்துல வந்து விஜய் வந்துல, டே ராஸ்கேல், நான் ஏன் கோவப்படணும் இப்போ பற்றியே, என்னால் அவளும் பட்னியாக பத்துனுக்கிறா. ஐயோ காவேரி இப்போ எழுப்புனா நீ என்னை திட்டுவியான்னு எனக்கு பயமாக இருக்குது, ஏஞ்சிக்க ரெண்டு போய் பேர் போய் ஒன்றா சாப்பிட்லான்ட்டு விஜயோட மெயின் வாய்ஸ் பேசுது. இதை காவேரி கேட்ச் பண்ணி எழுப்புனா சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ காதல் கதையை பார்த்துருக்குறாங்க, இவங்களோட காதல் கதை வரையும் வித்தியாசமாக இருக்குது. டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க, உடனுக்கு உடனே ஒன்று சேர்ந்துடுறாங்க. அழகாக இருக்குங்க இவங்களோட கப்புள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.